நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க. செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 17 வயது சிறுமியை 36 வயது ஆணுக்கு திருமணம் செய்து வைத்த பெற்றோர் முயற்சி செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொந்தகை பகுதியை சேர்ந்தவர் தம்பதி ரவி ஜெயப்பிரியா. இவர்களுக்கு 17 வயதில் மகள் உள்ளார். அங்கிருக்கும் பள்ளி ஒன்றில் 11ஆம் வகுப்பு படித்து வரும் அந்த சிறுமியின் உறவினரான 36 வயதான பிரகாஷ் என்பவருக்கு இன்று பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற இருந்தது. இதை குறித்து தகவல் அறிந்த சமூக ஆர்வலர்கள் சிலர் மதுரை மாவட்டம் காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் மாநில மகளிர் ஆணையத்துக்கும் சிலம்பம் காவல் நிலையத்துக்கும் புகார் அனுப்பினர். அந்த புகாரில் திருமண பத்திரிகை, ஆதார் நகல் போன்றவற்றை அனுப்பியிருந்ததால் நடைபெற இருந்த சட்டவிரோதமான திருமணத்தை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். இது தொடர்பாக சமூக நலத்துறை அதிகாரி வசந்தன் கூறுகையில், சட்டவிரோதமான திருமணம் நடைபெற இருந்த தகவல் உண்மைதான். எங்களுக்கு கிடைத்த புகாரின் அடிப்படையில் அதை விசாரித்தோம். புகாரில் இருந்த தகவல் உறுதி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து நடைபெற இருந்த திருமணத்தை தடுத்து நிறுத்தியதாக கூறியுள்ளார். மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.